Hello நண்பர்களே, குவைத்தில் இந்தியர் உட்பட 4 பேர் மதுபான கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு கத்தாமா உடலில் காயங்களோட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுனிதா வில்லியம்ஸ் உலகத்திற்கு 9 மாதங்கள் கழித்து வந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தி பெண்மணிக்கு வெளிநாட்டவர் வாட்ஸ்அப்பில் தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி கண்ட மாதிரிக்கு பேசி அனுப்பியிருக்காரு. இதற்காக ஹவல்லி காவல் நிலையத்தில் அந்த குவைத்தி பெண்மணி வெளிநாட்டவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் ஆப், அதாவது வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் இந்த மாதிரி செயலிகள் மூலமாக யாருக்காவது குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு நாம் தேவையில்லாத இடைஞ்சல் இடையூறு கொடுக்குறோம், ஆபாச வார்த்தைகளை பேசி அனுப்புகிறோம் அப்படின்னா நமக்கு 2000 தினார் வரைக்கும் அபராதம் போடப்படும். 2 வருஷம் சிறை தண்டனையும் கிடைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குவைத்தில் தொழில்நுட்ப ரிலேட்டடாக எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்கிடாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. ஒரு கத்தாமா உடல் உள்ளுறுப்பு பிரச்சனை காரணமாக மருத்துவமனையில் வந்து இறந்துருக்காங்க. அவர்களுடைய வயது 50 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவருடைய ஸ்பான்சரினுடைய வயது 43. ஜஹரா காவல் நிலையத்திற்கு மருத்துவ அறிக்கைகளோடு வந்து இந்த மாதிரி என்னுடைய கத்தாமா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய வாகா போலீஸ் ஸ்டேஷன் இந்த பெண்மணியினுடைய உடலை தடவியல் துறைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த தடவியல் ரிப்போர்ட் வந்ததற்கு பிறகு இந்த கேஸ் முடிவடையும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 50 வயது கத்தாமா, இதை கேட்கும் பொழுதே நமக்கே கவலையாக இருக்குது. அவங்களையே ஒரு ஆள் பார்க்கணும். ஆனால் அவங்க இங்கே குவைத்தில் கத்தாமா வேலை பார்க்குறாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இது வந்து மாற்றப்பட வேண்டிய ஒன்று. கத்தாமா அப்படிங்கிறதுக்கு ஏஜ் லிமிட்டை வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணாதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராது. அடுத்த செய்தி, குவைத்தில் நம்முடைய இந்திய நாட்டவர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் மட்டும் இல்லை, ஒரு சவுதி குடிமகன் மற்றும் 2 குவைத்திகளே இந்த வேலையில் வந்து ஈடுபடுறாங்க. அதாவது 919 வெளிநாட்டு மதுபாட்டில்கள் மற்றும் 200 போதை மாத்திரைகள் இவங்களை பிடிக்கும் பொழுது இவங்கள்ட்ட வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் கடத்தல், அதை யூஸ் பண்ணுறது, அதை விற்பது எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவங்க கடுமையான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க சொல்லுங்கள். அடுத்ததாக இந்திய வம்சாவளியை சார்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அமெரிக்காவினுடைய பேரி வில்மோர் ஆகிய 2 பேரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கிட்டத்தட்ட 9 மாதங்கள் தங்கியிருந்த பிறகு நேற்று பத்திரமா அமெரிக்காவினுடைய புளோரிடா கடற்கரைக்கு எலான் மஸ்க் உருவாக்கிய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உருவாக்கிய கேப்சூலில் வைத்து அனுப்பப்பட்டிருந்தாங்க. அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மைல்கல். ஏன்னா 9 மாதங்கள் அவங்க அங்கேயே தங்கியிருந்து வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்களை அழைத்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டிருந்துச்சு. இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நம்முடைய இந்திய வம்சாவளியை சார்ந்த சுனிதா வில்லியம்ஸ் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்த இரண்டாவது பெண் வீரர் அப்படின்ட்டு வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து படைச்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற வீடியோ பார்க்குறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.